ஒரு காஃபி நம்ம சுவையாக சுவைக்கிறதுக்கு அதில் சேர்க்க வேண்டிய அனைத்து பொருட்களும் சரியான பதத்தில் சரியான விகிதத்தில் இருக்கணும். எது கூட குறைச்சல் இருந்தாலும் நமக்கு அதை காஃபி பிடிக்காது. அதே மாதிரி பஞ்சபூதத்தால் ஆன நம்ம உடம்புல அதில் மூன்று தத்துவமான மூன்று தோஷங்களான வாத பித்த கப நிலைகள் நம்ம உடம்புல எப்போ சீராக இருக்கோ நமக்கு நம்ம உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் எங்கே ஒரு இம்பேலன்ஸ் நடந்தாலும் நம்ம உடம்புல அந்தந்த உறுப்புகளில் நமக்கு ஏதோ ஒரு நோய் அசௌகரியங்கள் இருக்கும். இந்த பஞ்சபூதத்தினுடைய நிலையாமைக்கு அடிப்படை காரணம் நம்ம சாப்பிட்ற சத்தில்லாத உணவுகள், தவறான உணவுகள், தூக்கமின்மை, ரொம்ப முக்கியமாக மன அழுத்தம். இதை சரி செய்யறதுக்கான ஒரு மிக மிக அற்புதமான அமிர்தம்னு சொன்னோம்னா அது வந்து Triphala choornam. அதாவது நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இந்த மூன்றும் சேர்ந்து தான் இந்த பொக்கிஷமான Triphala choornam. இந்த Triphala choornam நம்ம உடல்ல இருக்கிற மூன்று தோஷங்களையும் வாதப்பித்த கபத்தையும் சமமாக சீர் செஞ்சுக்கிட்டே இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இரவில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு வந்தா.